ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சர்வசாதாரணமாக என்னுடைய இந்த பார்வை ஒருவரின் மீது பட்டு விடாது. அப்படி உன் மீது இன்றைய தினம் பட்டிருக்கின்றது என்றால் நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவும் பல வெற்றிகளை குவிப்பதற்காகவும் தான் என்னுடைய இந்த பார்வை உன் மீது பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியோடு இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய். உன்னை பக்குவப்படுத்த பல விஷயங்களை நான் கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். அந்த விஷயங்களை சற்றும் மறக்காமல் உன் வாழ்க்கையில் பயன்படுத்தி நீ வெற்றி காணப்போகின்றாய். பல சோதனைகளை கடந்து வந்த நீ அதற்கான பலனை நீ பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் ஒரு பொழுதும் வீண் போகவில்லை. நீ உழைத்த கடின உழைப்புகள் இது நாள் வரை உனக்கு சிறிய அளவிலேயே பலனை கொடுத்தது. ஆனால் அதற்கான நிஜமான பலனை இனிதான் நீ பெறப்போகின்றாய். ஒவ்வொரு முயற்சியிலும் என்னுடைய துணை கொண்டு நீ அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைத்திருப்பதால் உனக்கான முழு பலனாக மிகப்பெரிய வெற்றி உன் கரங்களில் வந்து சேரும். நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். விரைவான வெற்றியை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாய். சிலர் குறுக்கு வழியில் சென்று விரைவான வெற்றியை பெற்றுவிட்டு அது நிலையில்லாமல் வாழ்க்கையில் தடுமாறி கடைசியில் எங்கே செல்கின்றது வாழ்க்கை என்று தெரியாமல் ஒரு கட்டத்தில் அமர்ந்து விடுகின்றார்கள். உன்னுடைய நிலை அப்படி இருக்கக்கூடாது என்று நான் நினைத்து உனக்கு மெதுமெதுவான வெற்றிகளை நிரந்தரமாக கொடுக்க நான் இங்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். வேகமாக கிடைக்கவில்லை என்றாலும் உன்னுடைய ஒவ்வொரு நகர்வும் அடுத்த கட்டத்திற்கு வெற்றியை நோக்கித்தான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. முன்னேற்றத்தை நோக்கிதான் உன்னுடைய ஒவ்வொரு நகர்வும் இருந்தபடி இருக்கின்றது. மெதுவாக சென்றாலும் உனக்கான இலக்கை நீ பிடிப்பாய். அது உனக்கு நிரந்தரமானதாக இருக்கும். வேகமாக பயணம் செய்யும் பொழுது நடுநடுவே வருகின்ற பிரச்சனைகளை அதை தீர்க்கக்கூடிய வழிகளை சரியாக கவனிக்காமல் வாழ்க்கையின் பின்னாட்களில் கஷ்டப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் சற்று கவனத்தை மட்டும் வை. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. காரண காரியத்திற்காக ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடந்தபடி இருக்கின்றது. பல முக்கிய குறிப்புகளை உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நீ பெற்றுக்கொள்வாய். அந்த குறிப்புகளின் மூலமாக உன் பிரச்சனைகளை நீ சுலபமாக தீர்த்து கொள்ளலாம். உன் மனதை நீ அமைதியாக வைக்கும் பொழுது நான் உன்னோடு பேசுவதை உன்னுடைய உள்மனம் கேட்கவும் செய்யும். பிறருடைய செயல்களினால் சொற்களினால் உன் மனதை நீ ஆர்ப்பாட்டமாக வைத்திருக்கும் பொழுது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சில வழிமுறைகளை உன்னால் சரியாக கேட்டு நடக்க முடியவில்லை. எங்கே அமைதியான மனம் இருக்கின்றதோ அங்கே நான் குடிக்கொண்டு பேசிக்கொண்டு இருப்பேன். உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சுட்டி காட்டி கொண்டும் குறிப்புகள் பல கொடுத்து கொண்டும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை துரிதமாக பெறுவதற்கு வழி செய்து கொண்டும் இருப்பேன்.
என் அன்பு குழந்தையே, நிதானத்தோடு நீ செயல்பட்டு உன் வாழ்வில் கிடைக்க வேண்டியவற்றை பெற்றுக்கொள்வாய். இந்த அதிர்ஷ்டமான பார்வை உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய வறுமைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் தீர்ந்துவிடும். இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் என அனைத்தும் உன் வாழ்வில் இனி கிடைக்கும். மிக பெரிய உயரத்தை உன் வாழ்வில் நீ எட்டி பிடிப்பாய். வரும் காலம் உனக்கு மிக பெரிய பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலமாக இருக்கும். எத்தனை பேர் மேல் நீ நம்பிக்கை வைத்து ஏமாந்து போயிருக்கின்றாய். அந்த நம்பிக்கையெல்லாம் இறைவன் மீது அதிகளவு வைத்திருந்தால் என்றோ உன் வாழ்க்கை ஏற்றத்தை கண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, இது நாள் வரை இறைவனின் மீதுதானே நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். இருந்தும் ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் முன்னேற்றம் கிடைக்கவில்லை என்று நினைக்கின்றாயா? இதோ அதற்காகத்தான் அதிர்ஷ்ட பார்வையை உன் மீது நான் பட செய்திருக்கின்றேன். தாமதமான எந்த ஒரு விஷயமும் இனி எந்த ஒரு தாமதமும் தடங்களும் இடையூறும் இல்லாமல் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்தும் இருக்கின்றேன். அதிர்ஷ்டம் உன்னை தானாக தேடி வந்திருக்கின்றது. எந்த குறையும் இல்லாமல் நீயும் உன்னுடைய குடும்பமும் இனி சந்தோஷமாக வாழ்வீர்கள். எந்த ஒரு தவறும் நேரிடாது. என் அன்பு குழந்தையே, உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது விதி கூட உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். கர்மாக்கள் அனைத்தையும் நான் களைந்து விட்டேன். உன்னை காப்பாற்றுவதற்காக என் நேரமும் துணை வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் நீ அடையக்கூடிய தோல்விகளை எல்லாம் நினைத்து கதிகலங்கி போயிருந்தாய். ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. பாடங்களை கற்றுக் கொடுக்க தோல்விகளை சந்தித்திருக்கின்றாய். வெற்றிகளை காண தோல்விகளை அனுபவமாக பெற்றும் இருக்கின்றாய். நடந்து முடிந்த எந்த விஷயமானாலும் அது உன் வாழ்விற்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றுதான். ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நேரமும் உனக்கான அற்புத வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து கொண்டு இருக்கும். ஒவ்வொரு வாய்ப்பையும் இனி பெற்று மிக பெரிய அளவில் நீ முன்னேறப் போகின்றாய். எந்த ஒரு நேரத்தையும் வீணாக்காமல் உனக்கான நேரமாக மாற்றி நீ பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதிக அளவில் பொழுதுபோக்கிற்காக நேரத்தை கழித்து உன்னுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை வீணடிக்க முற்படாதே. என் அன்பு குழந்தையே, எதற்காக நீ இவ்வளவு நாள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருந்தாயோ, போராடி கொண்டிருந்தாயோ, அது உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் ஆணையிட்டு இருக்கின்றேன். என்னுடைய ஆணைப்படி உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் உடனுக்குடன் இனி கிடைக்கும். சிலர் உன்னை ஏன் இப்படி செய்கின்றார்கள் என்று தெரியாத அளவிற்கு உன்னிடம் நடந்து கொள்கின்றார்கள். அவர்களுடைய செயல்முறையில் நான் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். அவர்களுடைய மனநிலையில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். உன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை அவர்கள் புரிந்து உன்னோடு அன்பு பாராட்டும்படி நான் நடந்து கொள்ள செய்திடுவேன். எந்த ஒரு நபரையும் எதிரியாக நினைக்காதே. பகைமை குணத்தை வளர்த்து கொள்ளாதே.
மனக்கசப்பு ஏற்படுகின்றது என்றால் மனம் விட்டு பேசி அந்த இடத்திலேயே அதை சரி செய்து கொள்வதுதான் நல்லது. மனதிற்குள்ளேயே வைத்து பகைமையை வளர்த்து கொள்ளக்கூடியது மன நிம்மதியை குலைத்து விடக்கூடியது. என் அன்பு குழந்தையே, மன நிம்மதியோடும் அமைதியோடும் நீ இருக்க வேண்டுமானால் யாரிடமும் எந்த ஒரு பகைமை உணர்ச்சியும் இல்லாமல் மனக்கசப்பும் இல்லாமல் உடனுக்குடன் அவற்றை தீர்த்து வைத்து நீ மன அமைதியை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்து விடு. உன் வாழ்க்கையில் என்னுடைய ஆசீர்வாதங்கள் அதிகமாக கிடைத்திருப்பதால் என்னுடைய அதிர்ஷ்ட பார்வை உன் மீது பட்டு விட்டது. நீ கேட்ட எல்லா விஷயங்களும் உனக்கு ஒவ்வொன்றாக கிடைக்கும். எந்த ஒரு தீங்கும் உன்னை நெருங்காமல் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உன்னை விற்று அகற்றி வைத்து உனக்கு கஷ்டத்தை கொடுப்பவர்களையெல்லாம் உன்னிடமிருந்து சற்று விலக்கி வைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த உன் மனதை சந்தோஷப்படுத்த நான் ஒருவன் இருக்கின்றேன். கெட்ட நேரம் இது நாள் வரை உன்னை போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. என்னுடைய அதிர்ஷ்ட பார்வை உன் மீது பட்டிருப்பதால் நல்ல நேரம் ஆரம்பமாகியும் இருக்கின்றது. அதிர்ஷ்ட காலத்தில் இனி நலமாக நீ வாழ்வாய். இது நாள் வரை கிடைக்காமல் தாமதப்பட்டு கொண்டிருந்த அனைத்து பலனும் இனி உனக்கு சுலபமாக கிடைக்கும். நல்லதை யோசிக்கின்றாய், நல்லதை செய்கின்றாய், உன் வாழ்வில் நல்லதுதான் நடக்கும். இது நாள் வரை கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நீ கிடைத்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்டத்தால் மிக பெரிய அளவிற்கு செல்வ செழிப்போடு வாழப்போகின்றாய். தனியாக தவித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி உறவுகளோடு சந்தோஷமாக இருக்கும். நல்லதே நடக்கும்.